வணக்கம் நண்பர்களே, இது கஜா புயலில் சாஞ்ச சந்தன மரம். சாஞ்சப்போ இந்த சைஸில் தான் இருந்துச்சு. பக்கத்தில் துணைக்கு ஒரு மயிர் கொன்ற மரம் வச்சுருந்தோம். அது இப்போ ரெண்டு மூணு கிளையாக பெருசாக இருக்குது. இந்த இப்போ சந்தன மரம் பார்த்திங்கன்னா இது மாதிரி ரெண்டு கிளையாக நல்லா பெருசாகவே வந்திருக்கு. சந்தன மரம் இதை விடலாம் ரொம்ப பெருக்காது, மீடியமாக வளரக்கூடிய மரம் தான். பக்கத்தில் துணைக்கன்று இருந்தால் தான் கொஞ்சம் பெருக்கும், இல்லாட்டி அப்படியே வச்ச மாதிரிக்கே நிற்கும். இப்போ இது காய்கள் காய்க்கிற அளவுக்கு பெரிய மரமாக ஆயிடுச்சு. இப்போ இது காய்கள் காய்க்கிறப்போ குருவிகள் பழத்தை சாப்பிட்டு கொண்டு போடுறப்போ அக்கம் பக்கத்து தோட்டங்கள்லாம் வைக்காமலே சந்தன மரம் வரும். இந்த பக்கம் யானை குன்றி மணி மரம் நிற்கி, அது விதை கொட்டி தாறுமாறாக கன்றுகள் முளைத்துக்கிட்டு இருக்குது. நான் தக்காளி நடவு பண்ணுறப்போ போத்து நடுறதுக்கு இந்த சரை கொன்ற கன்றுகளை தான் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி க வளர்ந்துருக்கதை வெட்டிக்குவேன். எப்போதுமே புரட்டாசி ஐப்பசிக்கு அப்புறம் தான் தக்காளி நடவு பண்ணுவேன். அந்த டயத்தில் இந்த கன்றுகளை யூஸ் பண்ணிக்குவேன்.